கலங்காத நெஞ்சமும் கலங்க வைக்கும் ஐயப்பன் வரலாறு ஒரு நிமிடம் கேளுங்கள். கொடிகட்டி பறந்த குடும்பத்தில் குழந்தையில்லாத குடும்பம் பந்தள அரசு ராஜசேகர மன்னர். குறையை போக்க பம்ப ஆற்றங்கரையில் தவழ்ந்த மணிகண்டன் மன்னர் காண மகிழ்ச்சியில் மனைவியிடம் கொண்டு சென்றார். மனமில்லாத ராணி மணிகண்டனை வளர்க்கிறார். மாற்றார் பிள்ளையல்லவா மணிகண்டன், வளர்க்க விருப்பமில்லை, வெறுக்கிறார் அரசி. மருத்துவர் மூலம் மணிகண்டனை புலிப்பால் கொண்டு வா என சொல்கின்றார்கள். காட்டிற்கு அனுப்ப திட்டமிடுகின்றனர். மணிகண்டனோ ஏற்று காட்டுக்கு செல்கிறார். புலிப்பால் என்ன, புலியோடு அரண்மனைக்கு வருகிறார். அரண்மனையே அதிர்கிறது, நாடகம் என தெரிகிறது. நான் கானகம் நோக்கி புறப்படுகிறேன் என மன்னரிடம் கூற சபரிமலை நோக்கி செல்கிறார். அங்கு குத்துக்காலிட்டு அமர்கிறார். அந்த இடம்தான் இன்று லட்சோ லட்ச மக்கள் தரிசனத்திற்கு காத்து கொண்டிருக்கும் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா, சுவாமி சரணம்.